They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிற திரைவிமர்சனம் இமெயில். இந்த மெயில் ஐடியில் வர பிரச்சனை, இந்த செல்ஃபோனில் வர பிரச்சனை வைத்து இந்த படத்தை முக்கியத்துவத்துக்கு எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள், அதாவது லேடிஸ் வந்து ஒரு தனியாக அப்பார்ட்மெண்ட் எடுத்து அவங்களாம் வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அந்த வேலைக்கு போகிறதுல என்ன கஷ்டங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது படத்தை சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து ஒரு நான்கு லேடிகள் வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கி, ஒரு வீடு எடுத்து தங்கி வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அதில் ஹீரோயின் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனியில் வேலைக்கு இருப்பாங்க. அதில் நிறையா சிரமங்கள் வர்றதுனால வேலை வேறு மாற்று வேலையில் தொலாவிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த அதே அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து இருப்பாப்புல. இந்த ஹீரோயின் வந்து அவங்கள வந்து லவ் பண்ணுவா, அதாவது ஒன் சைடு அவங்களுக்கு தெரியாமல் லவ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணுவாங்க. அப்படி போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கட்டத்தில் அந்த ஹீரோயின் கதாநாயகிட்ட வந்து இது மாதிரி எனக்கு ஏதாவது வேறு ஜாப் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்க. ரைட், அவரு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அந்த படம் அப்படியே போயிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சொல்லியிருப்பார் வேலை கிடைக்காது. ஆனால் இந்த ஹீரோயின் ஒன்று பண்ணுவாங்க, இந்த செல்லு மூலிமா அவங்க மெயில் ஐடியில் ஒரு ஒரு கேம் விளையாடுற மாதிரி ஒரு இது ஒரு அந்த கேம் பார்த்து கிளிக் பண்ணுவாங்க. அது அப்படியே கண்ணியை போய் அதில் வந்து அமௌண்ட்டுகள் வரும். அதை வச்சே பிளான் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு கும்பல் வச்சு இவங்களை ஒரு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி படத்தை கொண்டு இருப்பாங்க. அது கடைசியில் அப்படியே போயில் பார்த்தீங்கன்னா அது யார் பண்ணுறாங்க அப்படின்னா இவன் லவ் பண்ணி கல்யாணமே பண்ணிடுவாங்க. அந்த ஹீரோயின் வந்து ஒரு கட்டத்தில் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அந்த கல்யாணம் பண்ண அந்த ஹீரோ இதை வந்து இந்த வேலைகள் செய்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. அதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிற இந்த முக்கியமான ரோல் வந்து படத்தில் லேடிஸ் ஹீரோயினுக்கு தான் இந்த வெயிட் கொடுத்துருக்காங்க. ஹீரோ வந்து கடைசியில் வில்லனா காமிச்சு ஹீரோ வெயிட் கொடுத்துருக்காங்க. லேடிஸ் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற விஷயத்த கொண்டு ரெண்டு கல்யாணம் ஆயிரு. பார்த்தீங்கன்னா ஒரு உலக வங்கியில் வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து சுவிஸ் வங்கியில் வந்து அமௌண்ட் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஹார்ட் டிஸ்க் வந்து ஒரு அமைச்சர் வந்து வில்லங்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அந்த ஹார்ட் டிஸ்கை கைப்பற்றக்கோசரம் இந்த ஹீரோ வந்து ஹீரோயினை கல்யாணம் பண்ணி அவங்கள பயணப்படுத்தி அந்த ஹார்ட் டிஸ்கை வந்து பறிக்கலாங்க திட்டம் கொடுத்து அந்த படத்தை நகர்த்தி கொண்டு போவாங்க. அது போகிற இதில் பார்த்தீங்கன்னா தான் இந்த ஹீரோயின் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற இந்த படத்தில் முக்கிய வெயிட் வந்து ஹீ ஹீரோயினுக்கு தான், லேடிஸ் தான். அந்த படம் வந்து அப்படியே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் இவர் நிறையா பிளாக்மெயில் பண்ணி ஒய்பியே அந்த ஹார்ட் டிஸ்கை கைப்பற்ற மாதிரியா படத்தை கொண்டு இருப்பாங்க. அந்த ஹார்ட் டிஸ்க் கைப்பற்றுறதுக்கு என்னென்ன பண்ணுறாங்க லேடி அப்படிங்கிறத வந்து அந்த படத்தில் முக்கியத்துவம் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு இருக்காங்க.
அந்த லேடி வந்து ஒரு ஃபஸ்ட்டு சாதாரணமாக லேடியை தருவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க ஃபைட்டெல்லாம் நல்லா போடுற மாதிரியா நல்லா ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரியா அந்த லேடி காமிச்சிருப்பாங்க. அது போயிட்டு ஒரு கட்டத்தில் அந்த ஹார்ட் டிஸ்க்கை வந்து பயன்படுத்துறதுக்கு ஒரு ஹிந்திக்கார லேடி கூட இவர் ஹீரோ வந்து பிளான் பண்ணி பண்ணுற விஷயம் வந்து ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு ஹீரோயினுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் எப்படி இவங்களை வந்து நம்மளை மாட்ட வைக்க பார்க்குறாங்க, நம்ம இவங்களை மாட்ட வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி ஹீரோயின் வந்து ஹார்ட் டிஸ்க்கு எங்கெங்கே வச்சுருக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த படத்தை பித்தாளம் பண்ணி கொஞ்சம் காயமுத்தி கொண்டு போய் பிளான் பண்ணி ஒரு கட்டத்தில் வில்லனும் இவங்களை ஹீரோயின் வந்து மா மா மாட்டி விட்ருவாங்க. அந்த இந்திக்கார லேடி வந்து மாட்டிக்குவாங்க. அவங்கள எப்படி பழி வாங்குறங்கிற விஷயத்த இந்த படத்தை கொண்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் டிஸ்க்கை கைப்பற்றிட்டு அந்த பணங்கிற இந்த ஹீரோயினுக்கு வந்து ஒரு கட்டத்தில் அவங்க பணம் அவங்க ஃப்ளாஷ்பேக் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியில் இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. அந்த வீட்டில் வேலைக்காரர் இருக்கிற ஹஸ்பண்டு ஒய்ஃபு ஒரு பொண்ணு. அது அவங்க இறக்க போகிற நேரத்தில் அந்த வீடு இன்சூரன்ஸ் பணத்தையெல்லாம் கொடுத்து என் பொண்ணு நல்லா பார்த்துக்குங்க அப்படிங்கிறத அந்த லேடி விட்டுருவாங்க. அவங்க ஒரு இடத்துல வந்து இவங்களை ஹாஸ்டல் விட்டுருவாங்க. அந்த ஹாஸ்டலில் இருக்கிறதா லேடி வந்து ஒரு நாலஞ்சு லேடியை செட்டாக சேர்ந்து அந்த ஹாஸ் இது ஜாபுக்கு போயிட்டு அந்த ஹாஸ்டல் இந்த வீட்டில் தங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி கதை கொண்டு போயிட்டுக்கலாம். அந்த டைமில் அவங்களுக்கு அந்த பணத்தினுடைய தேவைகள் வரனால தான் சில வேலைகளை பண்ணுவாங்க. அப்போ அந்த ஹீரோயினும் அந்த இந்திக்கார லேடி ரெண்டு பேர்த்தையுமே இந்த வில்லன் சுட்டு கொன்றுவாங்க. இந்த ஹீரோ ஹீரோயின் வந்து அந்த வில்லங்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறது, அதாவது அந்த ஹார்ட் டிஸ்க் கொடுத்துட்டு பணத்தையும் வாங்கிட்டு கடைசியில் வந்து சட்டப்பூர்வமாக போலீஸ்கிட்ட அமலாக்கத்துறைகிட்ட வந்து அவங்க வந்து மாட்ட விட்ட மாதிரி படத்தை கொண்டு போயிருக்காங்க. படம் நல்லா இருக்குது. படம் வந்து ஒரு விறுவிறுப்பாக ஒரு வித்தியாசமாக இப்போ வந்திருக்க பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து லவ் ஸ்டோரி படம், ஒரு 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 படம் வந்து சமுதாயத்துக்கு உண்டான படம். இது வந்து லேடிஸ்கள், அதாவது பெண்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற வேலைக்கு போய் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிற விஷயத்தை வந்து ஒரு இதாக கொண்டு போய் லவ்லேயே லவ்வரை வந்து எப்படி ஏமா அந்த பெண்களை வச்சு அவங்க அந்த பணத்தை அந்த ஹார்ட் டிஸ்க் கொள்ளையடிக்கிறதுக்காக எப்படி அந்த பயன்படுத்துகிறாங்கிற விஷயத்தையும் கொண்டு போய் படத்தை வந்து எந்த போர் இல்லாமல் நல்லா கொண்டு போய் முடிச்சிருக்காங்க. படம் நல்லா இருக்குது. நீங்கள் திரையரங்கில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த.